Welcome to our channel Nature Adventure Travel. நாம் இப்போ கொடைக்கானல் இருக்கிற ஃபைரி ஃபால்ஸ்க்கு நாம் வந்திருக்கோம். பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த ஃபால்ஸும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா போய் ஃபால்ஸு கிட்ட பார்க்க இந்த மாதிரி ரவுண்டாக நடைபாதை எங்கேயும் அமைச்சதில்லை. இருந்தால் இதை தவிர ஏதாவது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்குங்க. நீங்கள் சென்டராக நம்ம 360 கேமராவில் உட்காந்துக்கிட்டு நம்ம ரவுண்ட் அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. மே மாதம் மேலே கொடைக்கானலில் அந்த நீர்த்தேக்கத்தில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால இந்த ஃபெரி ஃபால்ஸில் தண்ணி கம்மியாக வந்துட்டுருக்கு. பரவாயில்லைங்க, ஒரு மலை ஏறி இறங்கி வந்தேன், அதுக்கு ஏதோ கொஞ்சமாச்சும் தண்ணி வருது. ஆனால் அந்த ஃபால்ஸில் குளிக்க முடியாது. இன்னும் நல்லா ஃபோட்டோ மட்டும் எடுத்துன்னு போயிடலாம். ஆள் நடமாட்டமே இல்லாமல் ஆரவாரமே இல்லாமல் அமைதியாக இருக்கிற ஃபால்ஸ் நம்ம ஃபேரி ஃபால்ஸ். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 25 ஃபீட் இருக்குன்னு நினைக்கிறேன். மழை நல்லா பெஞ்சிச்சுனாக்கா மேலே நீர்த்தேக்கத்தில் தண்ணி நிறைய இருந்ததுனாக்கா இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி சொட்ட ஆரம்பிக்கும். அப்படியே இங்கே வர தண்ணி தான் பார்த்தீங்கன்னாக்கா கீழே இந்த கொடைக்கானல் லேக்குக்கு போகுது. அப்படியே அந்த சவுண்டை கேட்டு பாருங்களா, ஏதோ ஒரு இசையோடைய சவுண்டு கேட்குற மாதிரியே இருக்குது. தயவுசெய்து இந்த இடத்துல மாதிரி நீங்கள் இந்த இடத்துக்குலாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாமல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் குப்பை, இந்த மாதிரி பேப்பர் குப்பை எதுவும் போடாதீங்க. இந்த உங்கள் டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அங்கேயே நீங்கள் கீழே கரெக்டாக போட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சுமால் பாய்ஸை ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கேரளா டீம் தான் அவங்க. செம்மையாக இருக்குங்க. குதிரை நம்மளால் பார்க்க முடியுது. மேலே ரோஸ் கார்டன் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தண்ணி வருதில்ல, இதுக்கு மேலே இந்த பக்கம் தான் நான் இப்போ நடந்து தான் வந்தேன். ரோஸ் கார்டன்லேருந்து ஒரு அங்கே இருக்கிற வேலை செய்கிற ஒருத்தவங்க அம்மா வந்து சொன்னாங்க, வழி சொன்னாங்க. ரோஸ் கார்டன்லேருந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் மேலே ஆச்சு. இப்படியே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மலையே இப்படி இறங்கி வர மாதிரி ஆச்சு. இப்படி வந்து இப்படி சுற்றி இப்போ கரெக்டாக நான் இப்படி வரேன். ரோஸ் கார்டன் பக்கத்தில் இங்கே குட்டியாக ஒரு நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. இதுதான் வந்து கொடைக்கானலுடைய நீர் தேவையை வந்து முக்கால்வாசி பூர்த்தி செய்கிறது. இங்கேருந்து போகிற தண்ணி தான் இது கீழே ஒரு ஃபால்ஸாக ஒன்று உற்பத்தி ஆகி வரும். இந்த பக்கத்தில் அந்த ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸு மேலே ஒரு இன்னொரு 500 மீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. அதுதான் வந்து கொடைக்கானலுடைய நீர்த்தேக்கம் ஃபுல்லாக பூர்த்தி செய்யுது. மழை பெய்யும்போது ஃபுல்லாக அங்கே தண்ணி தேக்கம் அடைஞ்சு அப்புறமா அங்கே கொடைக்கானலில் இருக்கிற மக்களுக்காக அவங்க அன்றாட தேவைக்கும் விவசாயத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. அந்த தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி தான் இந்த மாதிரி ஃபால்ஸாக கொட்டிகிட்டு இருக்கு.
நம்ம ஜெய்ஹிந்த் படத்தெலாம் பார்த்துருப்போம். அர்ஜுன் பார்த்தீங்கன்னாக்கா படத்தில் தான் வந்து அவர் அர்ஜுன் அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஜெய்ஹிந்த் படத்தில் ரோப்லாம் கட்டி மேலே ஏறி தீவிர இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். மலை வந்து இறங்க ஃபுல்லாகவே டவுன் தான். ஆனால் இறங்குறது ஈஸிங்க, ஆனால் ஏறது தான் கஷ்டம். எனக்கு இறங்குறதுக்கே 10 நிமிஷம் ஆச்சு. பிரேக் அடித்து பிரேக் அடித்து இறங்குறதுக்கே எனக்கு 10 நிமிஷம் ஆச்சு. ஆனால் இது பைக்லலாம் இங்கே இந்த இடத்துக்கு ரோஸ் கார்டன்லேருந்து நீங்கள் வந்து வேறு வழியில் வரணும், நடந்து வரணும், இந்த வழியில் வரலாம். இங்கே ஒரு கோயிலோட ஒன்று இருக்குது. ஆனால் என்ட்ரி டிக்கெட்டு இப்போ எதுவும் வாங்கலை.